கட்டில் ஹாலில் போடலாமா? வேறு எங்கெல்லாம் போடலாம், எங்கெல்லாம் போடக்கூடாது?
கட்டில் ஹாலில் போடலாமா அப்படின்னா, வீட்டில் இடம் இல்லைன்னா ஹாலில் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் வாசலுக்கு நேராக எதிர போடக்கூடாது. பார்த்த உடனே கட்டில் தெரியக்கூடாது. உள்ளே யாராவது நம்ம வந்து வாசலை திறந்த உடனே கட்டில் தெரியக்கூடாது. அப்படி தெரிகிற மாதிரி போடக்கூடாது. இது பொதுவாக வந்து வாஸ்துவே வந்து ஒத்த ரூம் இருக்கிறவங்க, சின்ன சின்ன வீடு இருக்கிறவங்க, 200 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு, 300 ஸ்கொயர் ஃபீட்டு வீடுக்கெல்லாம் பெருசாக வாஸ்து பார்க்க முடியாது. அதெல்லாம் விட்டுடுங்க. வீடுங்கிறது ஒரு 2-3 அறைகள்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் தான் அதை வந்து வாஸ்து பார்க்குறதுக்கு உகந்ததாக இருக்கும். அதனால் பார்த்துக்குங்க. ஸோ வாசலை திறந்த உடனே பூட்டுற இடம் தான் வாசல். திறந்த உடனே நிலவாசலை திறந்த உடனே கட்டில் தெரியக்கூடாது. ஒரு பக்கம் அது தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த குடும்பத்துக்கு ஆகாது. எந்த வகையில் ஆகாதுன்னா தரித்திரம் ஏற்படும், அவமானம் ஏற்படும், கடன் ஏற்படும், நோய் ஏற்படும். அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு இதெல்லாம் ஏற்படும். கடன், வழக்கு, வியாதி, சண்டை சச்சரவு, நோய் நொடி, அப்புறம் அவமானம், முக்கியமாக அவமானம் ஏற்படும், தரித்திரம் ஏற்படும்னு அர்த்தம். அதனால் வாசலை திறந்தோடனே கட்டில் தெரிகிற மாதிரி போடக்கூடாது. அப்புறம் வேறு எங்கெல்லாம் போடலாம் அப்படின்னா, இந்த ஒரு ஒரு திசையும் மூணாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ தெற்கு திசையை அக்னி, அப்புறம் வந்து நடுவு பகுதி அது வந்து யம பகுதின்னு சொல்லுவோம். அப்புறம் மூலையில் இருக்கிறத வந்து நிருதி பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இல்லை வழக்கு தமிழில் வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் இருக்கும். ஆக முதல் பகுதியான அக்னியில் போடவே கூடாது. அடுத்து இருக்கக்கூடிய பகுதியான அந்த ரூமில் போடலாம். அதாவது யம பகுதினா தெற்கு பகுதியில் போடலாம். தென்கிழக்கில் போடக்கூடாது, தெற்கு பகுதியில் போடலாம். அப்புறமா தென்மேற்கு பகுதியில் ரொம்ப சிறப்பு. அதே போல் கொஞ்சம் நகர்ந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா தென்மேற்கில் போடலாம், மேற்கில் போடலாம். அதே போல் வட மேற்குலையும் போடலாம். ஆனால் வடக்கில் போடக்கூடாது, வடகிழக்கில் போடக்கூடாது. அதுபோல் கிழக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா வடகிழக்குலையும் கிழக்குலையும் அக்னியிலும் போடவே கூடாது. கிழக்கு பக்கத்தில் கட்டிலே போடக்கூடாது. ஒரு வீட்டோட கிழக்கு பகுதியில் கட்டில் அமையக்கூடாது. எங்கே அக்னி, கிழக்கு, அப்புறம் ஈசானியம், இந்த இடத்துல கட்டில் போடவே கூடாது அப்படின்னு அர்த்தம். இல்லையே வயசானவங்களாம் அங்கே போட சொல்கிறாங்களே, அங்கே போட்டு கட்டில் போட்டுக்கலாம், அங்கே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அது வந்து வணங்கத்தக்க அளவு இருக்கக்கூடிய வயதானவர்களை, பெரியோர்களை அங்கே போடலாம். உங்களுக்கு ஒரு ரூம் அங்கே எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா ஈசானியத்தில் இருந்தால் படிக்கிற குழந்தைங்களுக்கு போடலாம். இருந்தாலும் அதெல்லாம் தவிர்க்கிறது தான் நல்லது. வாஸ்துப்படி ஈசானியத்தில் அறையே இருக்கிறது நல்லதில்லை. அப்படி இருந்தால் அது பூஜை அறையாக இருக்கணும். ஹால் இருப்பது தான் சிறப்பு. அங்கே அறை இருக்கிறது நல்லது கிடையாது, ஹாலாக இருக்கணும். அப்படி இருந்தால் புனிதமான அறையாவோ படிப்புக்கு சம்பந்தப்பட்ட அறையாவோ இருக்கிறது தான் ஈசானியத்துக்கு நல்லது. இப்போது அந்த கட்டில் வந்து ஒரு ஒரு அறையிலும் எந்த பகுதியில் போடலாம் அப்படின்னா, தெற்கில் இருக்க செவுத்தை ஒட்டி போடலாம். சுவர் இருக்குல்ல, தெற்கு சுவற்றில் ஒட்டி போடலாம்.
மேற்கே இருக்க சுவற்றில் ஒட்டி போடலாம். வடக்கு சுவற்றையும் கிழக்கு சுவற்றையும் ஒட்டி போடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஆக கட்டில் ஹாலில் போடவே கூடாது. அப்படி போடுறது இருந்தால் வாசலுக்கு தெரிகிற மாதிரி போடக்கூடாது. ஒவ்வொரு ரூமில் எங்கே இருந்தாலும் இது போல் போடணும். தெற்கு சுவத்திலையும் மேற்கு சுவத்திலையும் ஒட்டினார் போல் ஓரமாக போடுறது இருந்தால் அப்படி ஒட்டினார் போல் நம்ம அந்த கட்டில் அமைக்கலாம். வடக்கு சுவத்தில் ஒட்டி போடக்கூடாது, கிழக்கு சுவத்தில் போடவே கூடாது, கட்டில் போடவே கூடாது அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு அறையிலுமே வந்து திறந்த ஒன்று கட்டில் தெரியாத அளவுக்கு மறைவாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நன்றி, வணக்கம்.